நிறைய பேர் கார் எப்படி வாஷ் பண்ணுறீங்க, நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, இது வந்து சோப் ஆயில். இந்த மாதிரி எல்லோ கலர் வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதிலே ப்ளூ இருக்குது, எல்லோ இருக்குங்க. எல்லோ வாங்கிக்கோங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும். ஒரு மூடி அவ்வளோதாங்க. அரை பக்கெட் போதும். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், இந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிமார்ட்டில் வாங்கின துண்டு. இந்த துண்டு பார்த்தீங்கன்னா 60 ரூபா தான். இதை நான் வாங்கி கிட்டத்தட்ட 1.5 இயருக்கு மேலே ஆகுது. இது வரைக்கும் இந்த துண்டு பாருங்கள் நஞ்சு போக கிடையாது, நீட்டாக இருக்குது. இந்த துண்டு நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிக்கிட்டு துண்டை ஒரு புளி புழிஞ்சிருங்க. இப்போ நம்ம காரில் கண்ணாடி அப்படியே காட்டுங்க, கிட்டால காட்டு, அந்த கண்ணாடி, ஃப்ரண்ட் கண்ணாடி. இந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக இருக்குது. பார்த்தா ஏதோ ஒரு கம்மு மாதிரி இருக்குது. மரத்தடியில் நிறுத்துறதுனால ஏற்பட்டது போல் தெரியுது. இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா அப்படியே இப்படி வலிச்சு வீடு வலிக்கிற மாதிரி தான். நான் இதுக்கு முன்னாடியே ஒரு தட்டு தட்டி விட்டேன். ஏன்னாக்கா இதில் சின்ன சின்ன மணல் தூளெல்லாம் இருந்தனாக்கா கீரலாகும் அப்படின்னால தட்டி விட்டேன். இப்போ வந்துட்டு துண்டை மறுபடியும் அடுத்த பக்கம் மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு அந்த அழுக்கு உள் பக்கமாக போயிடும். இப்போ நல்லா அழுத்தி கூட தேய்க்கலாம். அழுத்தி தேய்க்கும் போது அந்த கம்மெல்லாம் நீட்டாக வந்துடும் பாருங்க. பார்த்தீங்களா, அந்த பிசுக்கு பூரா போகுது. ஏன்னா அடுத்த பேஜ் மாற்றிக்கோங்க. துண்டையே நாலாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதை திருப்பி திருப்பி அந்த அழுக்கையே துடைக்க தேவை வேண்டிய அவசியம் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் ரெண்டு டைம் மறுபடியும் அடுத்த பேஜ் திருப்பிக்கிறேன் துண்டை. இப்போ கண்ணாடியினுடைய வேலை முடிஞ்சது. இங்கே வந்து பாருங்கள். இப்போ வந்துட்டு ஒரு டைம் பக்கெட்டில் ஒரு முறை முழுகி எடுக்கிறோம். முழுகி எடுக்கும்போது இந்த துண்டில் இருக்க அழுக்கு பூரா இதில் இறங்கிரும். மறுபடியும் அதே மாதிரி ஒரு ட்ரை பண்ணிவிட்டு நான் பேனட் துடைக்க போகிறேன். நீங்கள் கார் வந்துட்டு துடைக்கும் போது நீங்கள் பெரும்பாலும் வைப்பர் வந்துட்டு இதை இப்படி ஒரு முறை வைப்பர் இப்படி வைப்பர் அந்த பிளேடை வந்து இப்படி தொடச்சிருங்க. ஏன்னா அதுலேயும் ஒட்டிகிட்டு இருக்கும் பார்த்தீங்களா. ரெண்டு வைப்பர் பிளேடையும் அதனால இப்படி தொடச்சிருங்க. நிறைய பேர் வைப்பர் பிளேடு துடைக்க மாட்டீங்க, இருந்தாலும் அந்த கருப்பாகவும் அதுலேயும் அழுக்கு பார்த்தீங்களா. ரைட், இப்போ நம்ம வந்து பேனட்டை துடைக்கிறோம். பேனட்டில் பாருங்கள் புள்ளி புள்ளியாக இருக்கா. பாருங்க அழுக்கு. இப்போ நான் துண்டை அடுத்த பேஜுக்கு திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு இப்போ கொஞ்சம் ஆழமாக அவ்வளோதாங்க. ஒரு முறை நான் பக்கெட்டில் ஒரு முழுங்கு முழுங்கிருக்கேன். எப்பயுமே வந்துட்டு இந்த மட்காடு கொஞ்சம் க்ளீன் பண்ணி இந்த டயரை க்ளீன் பண்ணிங்கன்னா தான் இவ்வளவு பாடியும் க்ளீன் பண்ணது பார்க்குறதுக்கு இந்த டயர் கருப்பாக இருக்கிறதுக்கும் பாடி எதிர்ப்பாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபைனலாக தான் நான் வந்துட்டு இதை வந்துட்டு வீலை கழுவ போகிறேன். ஏன்னா வீலில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா மண் துகள்கள்லாம் இருக்கும். இதை தொடச்சிட்டு இதை தொடச்சோம்னா ஸ்க்ராட்ச் ஆகும் எப்படியோ துண்டில். அதனால் ஃபைனலாக தான் நான் வந்து வீலை கழுவ போகிறேன்.
ஃப்ரண்ட் பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்துட்டு இந்த பட்டுப்பூச்சி, சின்ன சின்ன பூச்சி, கொசு இதெல்லாம் அடித்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட்டு அந்த கம்மு மாரி இருக்கும். அதனால் ஒரு டைம் கொஞ்சம் இது ஒரு 2-3 டைம்னாச்சும் துடைக்கணுங்க. அந்த கம்முலாம் ரிமூவ் ஆகும். இப்போ தண்ணியினுடைய கலர் பாருங்கள், அப்படியே எப்படி அழுக்காக மாறி இருக்குன்னு. ஏன்னா இந்த அழுக்கு பூரா அப்படியே இந்த துண்டு வழியாக கீழே இறங்கிடுது. நண்பர்கள், நான் வந்துட்டு எப்பயுமே கார் வீலு கழுவும் போது உக்காந்துக்குவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் குமிஞ்சி கால் அடிப்பட்ட கால்னால குமிஞ்சி கழுவுறதுனா சிரமம். அதனால் நான் மட்காடு நல்லா வீலில் தண்ணி அடிச்சு விட்டு தான் கழுவேன். இது வாட்டர் வாஷுக்கு அப்புறம் எங்கேயோ ரோட்டில் இருந்த சின்ன தண்ணி மட்டும் கொஞ்சம் பட்டுருச்சு. அதனால் நம்ம அப்படியே உட்காந்த வாக்கிலே தொடச்சிக்கலாம். நீங்கள் எவ்வளோ தான் வண்டி பாடி ஃபுல் வாஷ் பண்ணாலும் வீல் வந்து நல்லா கழுவுனீங்கன்னா தான் உங்கள் வண்டி எடுத்து கொடுக்கும். பாடியெல்லாம் அழகாக இருந்துட்டு வீல் அழுக்காக இருந்ததுன்னா வண்டி வந்து பார்க்குறதுக்கு நீட்னஸாக இருக்காது. அதனால் வீலையும் பக்காவாக கழுவி, இந்த டயர் பார்த்திங்கன்னா இப்போ அழுக்காக இருக்குல்ல, இது நல்லா கொஞ்சம் தேய் தேய்ன்னு தேய்ச்சி முடிஞ்சால் பழைய பல்லு விளக்குற ப்ரெஷ் இருந்ததுன்னா அதை போட்டு அறக்கணிங்கன்னா கரு கருன்னு ஆகிடும். இந்த இடத்துல பாருங்கள் மண் இருக்குது. இப்போ இந்த இடம் பூரா நீட்னஸாக இருக்குது. இப்போ எல்லாம் கழுவிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மண்ணை விட்டுருவாங்க, இந்த மண்ணை இதை விட்டுருவாங்க. என்ன தான் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீல் வந்து அந்த ஆரக்கால் இருக்குல்ல, இது உங்களுக்கு சைனிங்காக இருந்தீங்கன்னா அந்த ரோல் பண்ணி போகும்போது அந்த மின்னும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நீங்கள் அழுக்காக விட்டுட்டிங்கன்னா காரு நீங்கள் பாடி எவ்வளோ லட்சணமாக இருந்தாலும் இது உங்களுக்கு லட்சணமாகவே தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சிரமப்படாமல் இதை நீட்டாக கழுவுனீங்கன்னா தான் உங்கள் டோட்டலாக வண்டி எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்துட்டு வேறு துண்டுங்க. அது வந்து ரெட் துண்டு பாடி துடைக்கிறதுக்கு, இது வந்து வேறு துண்டுங்க. ஏன்னாக்கா இதில் பெரும்பாலும் இந்த மைய அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் ஸ்க்ராட்ச் ஆகிடும். அதனால் ரெண்டு துண்டு மேக்ஸிமம் வச்சுக்கோங்க. இல்லைனாக்கா இதில் வந்துட்டு ஏகப்பட்ட மண் இருக்கும். இதை வந்து பாடி போட்டு தொடச்சிங்கன்னா ஸ்க்ராட்ச் ஆகிடும். அதனால் ரெண்டு துண்டு வச்சுக்கோங்க. நிறையா வண்டியினுடைய பாடி கவர் பார்த்திங்கன்னா இந்தமாரி எலாஸ்டிக் வச்சு மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நல்லா ஃபோர்ஸாக காற்று அடிக்கும் போது என்ன ஆகிடுதுனாக்கா அது ஒரு நிமிஷத்தில் தூக்கிட்டு போய்டுது. அதனால் நான் என்ன பண்ணேன், இந்த கீழே வந்துட்டு ஒரு டேக் மாதிரி போட்டுக்கிட்டேன். அது காரில் பர்மனெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், அந்த டேகுக்குள்ளார விட்டு நான் அப்படியே கட்டிடுவேன். பாருங்க, ஆச்சுங்களா? அதேமாதிரி சைடில் இந்த படுத்தாவை எடுத்துகிட்டு போய் எக்ஸ்ட்ரா இந்தமாரி ஒரு 5 சீரி வச்சு தைச்சிக்கிட்டேன். தைச்சிக்கும் போதே எவ்வளோ காற்றடிச்சாலும் உங்களுக்கு தூக்காது. ஏன்னா காற்று அதிகம் அந்த இடத்துல. உங்களுக்கு பாடி கவர் போட்டால் வண்டி எடுக்கும்போது உங்களுக்கு அப்படியே ஒரு உதற உதறிட்டு எடுத்துட்டோம்னா போதும், உங்களுக்கு எந்த டஸ்ட்டும் அடிக்காது.
அப்படியே ஒரு உதற உதறோம்னா பாடி கவரில் இருக்கிற குப்பை அப்படியே ரிமூவ் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் உங்கள் காரையும் நீங்கள் எப்படி பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. பாருங்கள், காற்றடிக்குதுங்களா, தூக்குது பாருங்கள். இந்த எலாஸ்டிக் வந்துட்டு ஒரு நிமிஷத்தில் தூக்கிட்டு போயிடும். அதனால தான் நானே போய் தைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இந்த வீலுக்குள்ளார உள்ற விட்டு கட்டிக்கலாம். மொத்தம் 6 சீரி வச்சு தைச்சிருக்கிறேங்க. தைச்ச பிற்பாடு இப்போ வந்துட்டு எவ்வளோ காற்றடிச்சாலும் பாடி கவர் வெளியே போகிறதில்ல. Thank you, all the best.